பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தேவ இரகசியங்களின் உக்கிரானக்காரர்களா என்று பார்க்க போகிறோம். ஒரு வேதாகம கல்லூரியில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு கூற விரும்புகிறேன். இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு வெளிப்படுத்தல் புத்தகத்தை போதிக்கும் அந்த விரிவுரையாளர் ஒரு நாள் வரவில்லை. மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் கால்பந்து விளையாடுவதற்காக மைதானத்திற்கு சென்றார்கள். அங்கு கேட் அருகே கல்லூரி வாட்ச்மேன் வேதாகமத்தை வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தனர். இந்த புத்தகத்தை படித்த அந்த வாட்ச்மேன் என்ன புரிந்து கொண்டார் என்பதை அறிய அவர்கள் மிகவும் ஆவலாயிருந்தார்கள். அவரிடம் சென்று விசாரித்த போது அவர் இரண்டு காரியங்களை கூறினார். இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வருகிறார் என்றும் அவரே உலகத்தின் சாம்பியன் என்றும் சற்றும் தயங்காமல் அவர் பதில் கூறினார். இயேசு கற்பித்த போது இஸ்ரவேலில் கல்வி கற்றவர்களும் உயர்குடி மக்களும் புரிந்து கொள்ள முடியாதவற்றை குறைந்த கல்வி அறிவு உடையவர்களாகிய எளிய மீனவர்கள் புரிந்து கொண்டனர். வேதாகமத்தில் நம்புவதற்குரிய சத்தியங்கள், உரிமை கோருவதற்கான வாக்குறுதிகளும் அதற்கு கீழ்ப்படியும் கட்டளைகள் மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியின் உதவியோடு கண்டுபிடிக்கப்பட வேண்டிய எத்தனையோ ரகசியங்களும் அடங்கியுள்ளன. ரகசியங்கள் என்பவை வெளிப்படுத்த அவசியமான காலம் வரை கர்த்தரால் அது தடுத்து வைக்கப்பட்டிருந்த தகவல்களாகும். நாம் கிறிஸ்துவின் ஊழியர்களாக மட்டுமே அழைக்கப்படவில்லை, கர்த்தரின் ரகசியங்களின் உக்கிரானக்காரர்களாகவும் இருக்க வேண்டும். யோசேப்பு, தானியேலை போலவே நாமும் வேதாகமத்தில் உள்ள ரகசியங்களை வெளிப்படுத்த வேண்டும். ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் நம் மந்தைக்கு கட்டுக்கதைகளை மட்டுமே உணவாக கொடுப்போம் என்பதில் ஆச்சரியமில்லை. என் ஜனம் அறிவின்மையால் அழிந்து போகிறது என்று ஓசியா 4வது அதிகாரம் 6வது வசனத்தில் தேவன் தமது தீர்க்கதரிசி மூலம் புலம்புவதை நாம் காணலாம். ஆகையால் தேவன் நம் ஆவிக்குரிய கண்களை திறக்கும்படியும் அவருடைய ரகசியங்களை அறிந்து உண்மையுள்ள உக்கிரானக்காரராகவும் இருக்க நாம் வாஞ்சிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.